இன்றைக்கி நாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னாலே சிம்மம் மாதம். சூரியன் சிம்மம் ராசியில் ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் சிம்ம மாதம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த மாதத்தில் விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு மாதம். அதனால் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள். அவர் பிறந்ததொரு மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்தில் பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாக ஆவணி மாதத்தில் நாம் விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பெருமைக்குண்டான ஒரு மாதம். அதே மாதிரி ஆடி மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சு நிறைய திருமணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடத்த உகந்ததொரு மாதமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ். இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய ராஜா சூரியனும் ஆட்சி பெற்று சிம்மம் ராசியில் உட்கார்ந்துருக்க போகிறாரு. செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கார். மாத கடைசி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு போக போகிறாரு. புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். ஒன்பதாம் தேதி சிம்மம் ராசிக்கு போயிட்டு இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறாரு. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில் குருவோடு சேர்ந்திருக்காரு. ஐந்தாம் தேதி கடக ராசிக்கும் பின்னர் முப்பதாம் தேதி சிம்மம் ராசிக்கும் போகிறாரு. குரு பகவான் மாதம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாதம் முழுக்க மீனம். இந்த விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு சிம்மம். சரிங்களா? இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சூரியன் கேது இந்த மாதம் முழுக்க இணைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்திலையாவது பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். ப அதாவது பணத்தை வந்து அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படி நன்மைகள் அப்படிங்கிறது. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கும்பம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசிநாதன் சனி, ராசிக்கு விரையாதிபதி சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வீட்டில் இருக்கார், தனஸ்தானத்தில். அதாவது ஏழரை சனியில் கடைசி சுற்று அப்படிங்கிறது நடக்குது. இப்போ சனி வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி ராகு ஜென்மத்தில் கடத்திரத்தில் கேது அப்படிங்கிறது இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு சாதகமற்ற ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம். என்ன ஜோசியரே சாதகமற்றது சாதகமற்றது சாதகமற்றது. அப்போது கும்பம் ராசிக்கு நல்லதே நடக்கக்கூடாதா? கும்பராசியில் பிறந்தது அப்படிங்கிறது ஒரு பாவமாக? ஏன் இப்படியே சொல்கிறீங்க? வேறு எதுவுமே நல்லது இல்லையா? ஏதாவது நல்ல வார்த்தை அப்படிங்கிற சொல்லுங்கள் ஜோசியரே அப்படின்னு தான் நீங்கள் என்னை கேட்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு கஷ்ட நஷ்டம் ஏழரை சனியில் ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் பட்டாச்சு. அடுத்து குறிப்பாக ஜென்ம சனியில் பார்த்தீங்க அப்படின்னா தேக ஆரோக்கியத்தையும் சில பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்து இருந்திருக்கும். எல்லாத்தையும் சனி பகவான் செஞ்சிடறாரு இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நமக்கு பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்போது யாராவது ஒரு நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசு கடந்து அடிச்சுக்கும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவை கேட்கக்கூடியவங்க மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு களத்திர வீடு அப்படிங்கிறது பலமடையுது. நிறைய கிரகங்கள் அப்படிங்கிறது ஏழாவது வீட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாதம் தொடக்கத்தில் கிரகங்களுடைய ராஜா சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழுலேயே போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. அவரோட கேது அப்படிங்கிறவரும் சேர்ந்திருக்காரு. பொதுவாகவே சூரியனும் கேதுவும் ஏழாம் இடத்துல சேர்றாங்க அப்படின்னா ஒரு வரன் பார்க்கக்கூடிய வேலைலாம் வச்சுக்கக்கூடாது. அதாவது கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. ஒரு வரன் பார்த்தாலும் அமையாது. ஏன்னா ஒரு பத்து இடத்துல பொண்ணு பார்த்தோம், இருபது இடத்துல ஜாதகம் பார்த்தோம், ஒரு ஐம்பதாயிரம் செலவானதாண்டா மிச்சம், எதுவுமே அமையலை. பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்கும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகலை. அப்படியே செட் ஆனாலும் சொந்த பந்தத்தில் எவனாவது ஒருத்தன் வந்துட்டு ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கலைச்சி விட்டு போடுவான். அதனால் குடும்பமான வரைக்கும் வரன் பார்க்குறது அப்படிங்கிறத இந்த ஆவணி மாதத்தில் வச்சுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த திருமணம் அப்படிங்கிறது தாமதமாயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது ஆனி முடிஞ்சு ஆடி முடிஞ்சு ஆவணி வந்துடுச்சு அப்படின்னா அங்கே ஒரு பொண்ணு இருக்குது, இங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்குது, இங்கே ஒரு நாலு ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அலம்போதுவாங்க. வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க, ஆவணி முடிஞ்சு அப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அதாவது இந்த ஈகோ அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். திருமணமான கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேது சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுத் தொழில் அப்படிங்கிறது கூட்டாளிகளுக்குள்ளே நம்ம கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தான் ஓட்டணும். கூட்டாளிகளுக்குள்ளே இந்த பிரிவு, கூட்டு தொழிலில் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறது வர்றது, இது எல்லாமே நடக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே மாதிரி காதல் உறவுகள் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சந்திப்புகளை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தெரிய வந்து அது தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும். ஏதோ பொண்ணு பேசிட்டா நல்லா இருக்கா, போறியா வரியா நல்லா இருக்கேன், ஆவணி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் போய் பேசலாம், இந்த மாதிரி எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, இவன் நல்ல குடும்பம் பார்த்து செஞ்சு வைங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் திருமண உறவாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அவசரப்பட்டீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத அதால் ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது எல்லாமே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எதுவும் நல்லது இல்லையா ஜோசியரே அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நல்லதெல்லாம் இருக்குது. முதல்ல நம்ம கெட்டதை சொல்லிவிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆமாம் ஆமாம் வாழ்க்கையில் இப்படி தான் போகுது, ஜோசியர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு. அப்போது நல்லது சொல்லும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புவீங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும், கவலைப்பட வேண்டியது இல்லை. மாதம் தொடங்கி அஞ்சாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு. நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் கடகராசிக்கு போகிறாரு. அப்படிங்கும்போது புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. பத்து ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லைடா, எப்பா காசு இருந்தால் போதும், வேறு என்னடா வேணும், கடனாகி போச்சு அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாமே கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழி அப்படிங்கிறது பிறக்கும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சிறுக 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 கடன் அப்படிங்கிறத அடைச்சிடலாம். எப்பா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக கடன் வாங்குறது மட்டும்தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன், ஒரு கடனை கூட திருப்பி கடை அடைச்சதே இல்லை, கடன் ஏறிட்டே தான் இருக்குது, இறங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு முதல் முறையாக இந்த ஆவணி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே கடன் அப்படிங்கிறது குறையிறதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. பத்து லட்சம் இருந்துச்சுப்பா, இப்போ ஒன்பது லட்சத்தை வச்சுக்கிட்டு ஒரு லட்சத்தை அடைச்சி விட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கடன் அடைக்கக்கூடிய வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த ஒரு மாதத்தை சொல்லலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகமாயிரும். பாடா பார்த்துக்கலாம்டா, இனிமேல் ஒரு லைஃப் அப்படிங்கிற செட் ஆகி போயிடுச்சு, ஒரு பொழப்பு வந்து இப்போ தான் வந்து உட்காந்துருக்கு, இதை பிடிச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ஓடுற ஓட்டத்தில் கடனை அடைச்சி போடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரில, இவ்வளோ கடன் வாங்கிட்டு எப்படி அடைக்க போகிறோன்னு தெரியலை, இது அப்படியே உள்ளு ஒன்றில் கல கடந்து புழுங்கிட்டு கிடந்துருப்பீங்க. அதை தாண்டி இந்த கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆவணி ஒன்பதாம் தேதி சிம்மம் ராசிக்கு புதன் போயிட்டு கேதுவோடையும் சேர போகிறாரு, சூரியனோடையும் சேர போகிறாரு. பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் சிம்மம் ராசிக்கு வரும்போது கொஞ்சம் விரைய செலவுகள் கொடுப்பாரு. சில பேர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம், வீடு மாற்றம், இது எல்லாமே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். குறிப்பாக வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத கூட இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. ஒரு நல்லது ஒரு சாதகமான ஒரு முடிவு அப்படிங்கிறது தான். இருந்தாலும் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார். மூணுக்கும் பத்துக்கும் அதிபதியான அவர் அஷ்டமத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. கூடுமான வரைக்கும் இடம் வாங்குறது, இடம் விற்கிறது இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வேண்டாம் இல்லைன்னா விட்டுருங்க. வாங்குறதாக இருந்தாலும் அடுத்த மாதம் வாங்கிக்கோங்க, விற்கிறதா இருந்தாலும் அடுத்த மாதம் விற்றுக்கோங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது தள்ளி போடுவோம், வாய்தா கீதா வாங்கிட்டு தள்ளி போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி விவசாயத்தில் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது நாலு நாள் சொந்த பந்தம் வீட்டு விசேஷம் அப்படின்னு போனீங்க அப்படின்னா இங்கே பயிரை ஃபுல்லாக விட்டுட்டு ஆடு மாடு தின்னுப்படும், மழை பெஞ்சு வீணாக போயிடும். அதனால் விவசாயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புது முயற்சிகள் எடுக்கக்கூடாது. புதுசாக மருந்தடிக்கிறேன், புதுசாக உரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எது எதாவது செய்கிறீங்கன்னா அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. விவசாயத்தில் புது முயற்சிகள் அப்படிங்கிறது அறவே தவிர்த்துடணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சொத்து பொத்து பஞ்சாயத்து ஊரில் நடக்குது, அந்த விஷயத்துக்காக போயிட்டு தலையிடக்கூடாது. அடுத்தவனுக்கு இந்த ஜாமீன் ஜவாப்தாரி அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. இந்த மாதம் பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. காலையில் குளிச்சு முழுகிட்டு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அப்படிங்கிறத சாத்தி முடிஞ்சிச்சு அப்படின்னா வெள்ளை எருக்கால மாலை சாத்தி அந்த கொழுக்கட்டை, கருப்பு சுண்டல் நெய்வேத்தியமாக படைச்சி ஏழை பாழைகள் ஒரு ஒன்பது பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுங்க. மிகப்பெரியதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இதுக்கு மேலே காத்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு வ அஞ்சு ஆறு வருடமாக படாத பாடுபட்ட கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு வளர்ச்சியை காண போகிற ஒரு மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.